சிறந்ததொரு நூலுக்கு வாழ்த்துரை வழங்க வருபவர் நல்ல படைப்பு என்று அவரிடம் வினாவினால் அதற்கு பதிலாக சமூகத்தில் விழிப்புணர்வும் முன்னேற்றத்தையும் பற்றியே இருப்பதே நல்ல படைப்பு என்பார். அதற்கு ஒப்பான இந்த நூலுக்கு வாழ்த்துரை வழங்க வருபவர் குங்குமம் இதழில் ஆசிரியராக நிருபராக பணியாற்றியவர், கவிதை நூல்கள், பாடல்கள், சிறுகதைகள், நாவல்கள் என எழுதியவரும் தங்கமான மனசு கொண்ட தங்க வேல்முருகன் ஐயா அவர்களை வாழ்த்துரை வழங்க அழைக்கிறோம்.
இந்த மாலை நேரத்தில் தமிழ் கவிஞர்கள், எழுத்தாளர்கள் என தமிழ் ஆர்வலர்கள் வந்து குவிந்திருப்பது மிகவும் மகிழ்ச்சி அளிக்கிறது. நிறைய நிகழ்ச்சிகள் இருந்தாலும் கூட உங்களுடைய அன்புக்கு தம்பியுடைய ஆசு என்ற கவிஞரின் தம்பிக்காக அண்ணன்கள், தம்பிகள், அக்காள்கள் என்ற அனைவரும் வந்திருக்கிறீர்கள். உங்கள் அனைவரையும் வரவேற்று என்னுடைய உரையை துவக்கிறேன். இலக்கியத்திற்கு வளம் கூடுகிறது என்று தம்பி என்னுடைய நினைப்பதற்கு நேரமில்லை என்ற நூலை வெளியிட்ட அன்று 2018 5 வாரங்கள் அந்த நூலை பற்றி விமர்சனம் எழுதினார் முகநூலில். அதே போலதான் தம்பி ஆசுவின் பயணம் இப்போது இந்த இரண்டு நூல்களை வெளியிட்டிருக்கிறார். அதிகாரத்தின் முகங்கள். இதை எழுத்து சொல் பொருள், எழுத்து அதிகாரம், சொல்லதிகாரம், பொருள் அதிகாரம் மாதிரி முக அதிகாரம்னு சொல்லிருக்கலாம். அது பொருத்தமா இருந்திருக்கும். அது தம்பி சொல்றது அழுத்தமா இருக்கு. சங்க காலம் முதல் இடைக்காலம், இக்காலம், சங்க இலக்கியம், இடைக்கால இலக்கியம், இக்கால இலக்கியத்தில் ஒரு நூலாக இது பதிய போகிறது என்பது எல்லோரும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய அருமையான ஒரு நூலாக இதை தொகுத்துள்ளார்.
தம்பி ஆசு பற்றி சொல்ல வேண்டுமானால் அண்ணன் தியாகா ரமேஷ் மூலமாக தான் எனக்கு பழக்கம். அதன் பிறகு திருமுருகன், பாலமுருகன், நான் எல்லோரும் சூழ்ந்து உட்கார்ந்து பேசிக்கொண்டிருப்போம். அண்ணன் வீட்டில் உணவருந்து கொண்டிருப்போம், பேசுவோம், மகிழ்ச்சியாக கொண்டாடுவோம். அதே போல புதுமைத்தேனி ஐயா அன்பழகனார் வீட்டில் கூட அவர் அழைத்து எங்களை பாராட்டுவார், மகிழ்விப்பார். இதெல்லாம் இணைத்தது நம்முடைய இலக்கியம் தமிழ் என்ற அந்த உயிர் சொல், தமிழ் என்ற உயிர் சொல் நம்மை இயக்கிக் கொண்டிருக்கிறது. தம்பி சென்னையில் பல நண்பர்கள், அண்ணன் அறிவுமதி அவர் முதற்கொண்டு, இன்குலாப் ஐயா முதற்கொண்டு, கவிஞர்கள், எழுத்தாளர்கள் என நிறைய நண்பர்களை சென்னையில் வைத்திருக்கிறார். அவர் அங்கே கூட்டிய கூட்டங்கள் அளப்பரியது. அவருக்கு அப்படிப்பட்ட நண்பர்களும் உறவினர்களும் எழுத்தாளர்களும் கவிஞர்களும் இருக்கிறார்கள் என்பதை பெருமையாக சொல்கிறேன். இங்கு அவருடைய தம்பி என்று கூப்பிட்டால் அதிர்ந்து பேச மாட்டார், நகர்ந்து வருவார். அப்பேற்பட்ட அன்பு தம்பியை வாழ்த்துவதற்கு என்னை அழைத்தீர்கள் என்பது ஆக மொத்தத்தில் நான் இதை வேண்டாம் என்றால் சொன்னேன், மற்றவர்கள் வாய்ப்பு கொடுங்கன்னு சொன்னேன். இருந்தாலும் பாண்டித்துரை, நீதிபாண்டி அண்ணன், பூ ஆசா அவர்களெல்லாம் நீங்கள் வாழ்த்தினால் கொஞ்சம் மகிழ்ச்சி அடைவேன்னு சொன்னார்கள். அதனால் இதை ஏற்றுக்கொண்டேன். அண்ணன் அறிவுமதி இந்த நேரத்தில் இங்கு இருக்க வேண்டிய சூழலில் நாம் எல்லாம் அவர் இருப்பதாக நினைத்து நாம் மகிழ்வோம். அவருக்கு தம்பிக்கு நேரடியாக வாழ்த்து சொல்லியிருக்கிறார். அட்டைப்படத்தில் அவரை பற்றி வாழ்த்து எழுதியிருக்கிறார் அவர் அறிவுமதி அவர்கள். ஒரு கவிதை எங்கிருந்து வருகிறது அப்படின்னு பார்த்தோம்னா, பூக்கள், ஏரி, குளம், இயற்கை, ஐம்பூதங்கள், மழை, எல்லாத்தையும் சேர்ந்துதான் எதை சொன்னாலும் எழுதணும். அவன் தான் கவிதை கவிஞர். அது என்னன்னு பாத்தீங்கன்னா, இறைவன் ஒரு படைப்பாளி இறைவனோடு ஒப்பிட வேண்டும். ஒரு படைப்பாளர், நம்மளை படைத்தவன் இறைவன். அன்னையும் பிதாவும் முன்னோடி தெய்வம்னு சொன்னாங்க. நம்ம முன்னாடி பார்க்கக்கூடிய தெய்வம் அன்னையும் பிதாவும். அது போல நமக்கு மிஞ்சிய ஒரு செயல் இருக்கிறது, ஏற்றுக்கொள்வீர்களோ இல்லையோ இருக்கிறது. அதுபோல இறைவன் தூணிலும் இருப்பார், துரும்பிலும் இருப்பார். அதே போல படைப்பாளி என்ற இறைவன் தூணையும் எழுதுவார், தூளையும் எழுதுவார், தூசியையும் எழுதுவார். அப்படிதான் படைக்க வேண்டும். அதுதான் கவிஞர். ஒரு எடுத்துக்காட்டாக ஒரு உலக கவிஞன், ஒரு கவிஞர் மட்டும்தான் உலக கவிஞனா மாறுறான். இவன் சொல்ற சொல்லு எல்லா நாட்டுக்கும் பொருந்தும். ஜப்பான் ஒரு கவிதை சொல்லுதா அது இந்தியாவுக்கும் பொருந்தும், சிங்கப்பூருக்கும் பொருந்துற மாதிரி நான் ஒரு எடுத்துக்காட்டு ஒரு கவிதை சொல்றேன். தாயின் தாங்க முடியாத வலிக்காக பிறந்து அழுதேன் நான். என்னுடைய யாரோடும் பகையில்லை நூல்ல இருக்குது. தாயின் தாங்க முடியாத வலிக்காக பிறந்து அழுதேன் நான் அப்படின்னு ஒரு குழந்தை சொல்றதா, இது எல்லாத்துக்கும் பொருந்தும், எல்லா நாட்டுக்கும் பொருந்தும். இப்படிதான் யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்பது போல நாங்கள் கவிஞர்கள், எழுத்தாளர்கள் அனைவரும் உலகம் போற்றும் அளவுக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த வரிசையில் தம்பி இருக்கிறார், வந்திருக்கிறார். அவருக்கு வாழ்த்து சொல்வதில் என்னுடைய மகிழ்ச்சியை தெரிகிறேன். அவருடைய 94 பக்கம் அந்த புத்தக நூலுக்கு, அவர் நூல் அத்தனையுமே அவர் மொழி கையாண்ட விதம், சொற்கள் கையாண்ட விதம் பிரமாதமாக அருமையாக. அவர் எனக்கே ஒரு ஆச்சரியமா இருந்தது. நாளை கூட அது மாதிரி வார்த்தைகள்லாம் போட்டு சொல்ல முடியல. நான் எளியுமே சொல்லுவேன், ஓடுனா விழுந்த முட்டி ஓடுன்னு சொல்லிட்டு போயிட்டே இருப்பேன். கதை என் கவிதை அப்படியா. ஆனா அவரு ஒரு சித்தர் போல எங்கு வலி நிறைந்ததோ, அடித்தட்ட மக்களுக்கு எங்க பாதிப்பு ஏற்படுகிறதோ அங்கங்கே சென்று ஒரு சம்பவங்களை அதை கவிதையாக்கி இருக்கிறார். வரிகளை வரியாக்கிய தம்பிக்கு எனது வாழ்த்துக்கள். ஆனால் அந்த கவிதைகளை நான் படிக்கும் போதெல்லாம் நான் எப்போதும் சிரிச்சு கொண்டிருப்பேன். ஆனால் வலியோடு தான் அதெல்லாம் படித்தேன். அப்படிப்பட்ட கவிதைகளை தம்பி எழுதியிருக்கிறார். இந்த படைப்பு இலக்கிய உலகத்தில் நீண்டு பேசப்பட வேண்டும். இது போன்ற படைப்புகள் தம்பி தொடர்ந்து எழுத வேண்டும். அவருடைய படைப்புகளை அடுத்த நிலைக்கு கொண்டு செல்ல சம்பவங்கள் கவிதையானது போல கவிதைகள் கதையாக வேண்டும், கட்டுரையாக வேண்டும் என்று கூறுகிறேன். வாழ்க்கையை ஒட்டி அவர் என்ன சொல்லுவாங்க, இளமை உன் தோள்களில் இருக்கும் போது எது நிசம் என்பதை எட்டிவிடு, எழுதியபடிதான் எல்லாம் நடக்கும் என்பதை விட்டுவிடு. இந்த வரிகளுக்கு ஏற்ப தம்பி இளைஞர் அவர் எது உண்மை எது பொய் என்பதை நேரடியாக சென்று களத்தில் சென்று எழுதிய காட்சிகள் தான் அவர் கவிதைகள். அப்பேற்பட்ட கவிதைகள் நான் வாசித்தேன். இந்த கவிதைகளை பற்றி நண்பர்கள் இருவர் கவிஞர்கள் பேசப் போகிறார்கள். கவிதைக்கு உள் செல்லாமல் இரண்டு கவிதை எடுத்து வைத்திருந்தேன். அது சரி, அப்புறம் தனியாக தம்பியிட சொல்லிவிடலாம் என்று சொல்லி இந்த அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்களை மீண்டும் மீண்டுமாய் மறுபடியும் மறுபடியுமாய் இது போன்ற நூல்கள், கட்டுரைகள், கவிதைகள் வந்து கொண்டே இருக்க வேண்டும். இந்த இலக்கிய உலகத்தில் நீங்கள் கொடிகட்டி பறக்க வேண்டும் என்று தம்பியை வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இளைய தலைமுறை கவிஞர்களுக்கு முன்னோடிகளின் வாழ்த்து எவ்வளவு முக்கியம் என்றால், அவர்களின் அனுபவத்திலிருந்து பார்த்து அவர்களுக்கு பின்னால் எழுத வரும் கவிதைகளை கூர்ந்து ஆராய்ந்து அதில் உள்ள சிறப்புகளை எடுத்துரைக்கும் போது அவர்கள் பெற்ற மகிழ்விற்கு அளவு இருக்காது. அண்ணனின் வாழ்த்துப்படி அவரின் இலக்கிய பணி உயர்ந்து கொடிகட்டி பறக்கட்டும். அடுத்ததாக இளையராஜா, இசைஞானி இளையராஜா அவர்களின் உச்சம் தொட்ட பாடல்களை கைகளில் ஏந்தி கொண்டு உணர்வின் நாதம் தொட்டு உயிரின் லயம் கூட்டி மரபும்.